வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தேரடியில் K.ரஜினி ரவி ஏற்பாட்டில் ஸ்ரீ ராகவேந்திரர் குரு பூஜை. ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனம் முன்னூத்தி ஐம்பத்தி நான்காவது ஸ்ரீ ராகவேந்திரா குரு சர்வ பௌர்ணமா ஆராதனை மகோற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர் குழு மற்றும் மோட்டார் தொழிலாளர் நல அறக்கட்டளை சார்பாக சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெரு தென்னிந்திய விஸ்வகர்மா முன்னேற்ற சங்கத்தில் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை சமூக சேவகர் மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர் குழு நிறுவனர் K.ரஜினி ரவி ஏற்பாட்டில் மோட்டார் தொழிலாளர் நல அறக்கட்டளை கண்ணன் மற்றும் பாலசுப்பிரமணி வக்கீல் முருகன் ஏசிஎல் சீனிவாசன் முன்னிலையில் இரா அரசவழி பிரம்மச்சாரி வரவேற்க ஸ்ரீ ராகவேந்திரர் குரு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஐநூறு பேருக்கு சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பில் அன்னதானமாக பிரிஞ்சி குருமா வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இறையருள் கே கணேசன் கலந்து கொண்டு எளியவர்களுக்கு புடவைகள், அரிசி மற்றும் பெரிய குடை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராமலிங்கம் பசியாறலாம் வாங்க சபை ராஜசேகர், விஜயா அம்மையப்பர் அறக்கட்டளை ஆறுமுகம், கே எஸ் கோபி, ராஜு தேரடி, விஜயா ஹரி, தேவகி கோபி, வக்கீல் அண்ணாமலை, அருணாச்சலம், ரவிச்சந்திரன், நீலகண்டன், சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை துணைத் தலைவர் தீர்த்தானந்தன், என்ஜினியர் நந்தகோபால், செயலாளர் K Jagadeesan, Narasimhan, Damodaran, Ravikumar, Selvi clinic doctor Rajkumar, Karunai Karangal Nalini, Asha, Loganayaki, Poongothai, Kanakam, Senthilkumar மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.